ஹாய் மக்களே, வணக்கம். என்னடா இது, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சாச்சு. இப்போ விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் சொல்ல வந்திருக்காங்களே, தப்பாக நினைக்காதீங்க. என்னங்க பண்ணுறது, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையிலேருந்து நீங்களும் வேலையாக இருந்திருப்பீங்க, நானும் வேலையாக இருந்தேன். அதனால் வாழ்த்துக்கள் ரொம்ப லேட்டாக வருது. விநாயகர் சிலை எங்கள் வீட்டு பக்கத்தில் நேற்று நைட்டு நிறைய இறங்குச்சிங்க. அப்பயே நான் முடிவு பண்ணிட்டேன், இங்கே தான் விநாயகர் சிலை வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நாங்கள் ரொம்ப ஆசையாக, ரொம்ப சூப்பராக, அழகாக விநாயகர் சிலை ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோங்க. விநாயகர் சிலையோட ரேட்டு ரொம்ப கம்மி தாங்க, 200 ரூபாய். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்கறதுக்கு. குட்டி விநாயகர் தான், ஆனாலும் அது ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. வருஷம் வருஷம் விநாயகர் சிலை வாங்கிட்டு வந்து அலங்காரம் பண்ணுறது எப்பவுமே என்னுடைய கணவர் தாங்க. ஸோ வந்து இந்த வருஷமும் அவர் தாங்க அலங்காரம் பண்ணார். ரொம்ப அழகாக பண்ணார், சூப்பராக பண்ணார். அவர் அங்கே அலங்காரத்தை முடிக்கிறதுக்குள்ளே நான் சாமிக்கு தேவையான சுண்டல் கொழுக்கட்டெல்லாம் செய்து முடிச்சுட்டுங்க. செய்து முடிச்ச உடனே ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப சூப்பராக சாமி கும்பிட்டு முடிச்சுங்க. சின்ன வயசில் களிமண்ணில் நாங்கள் விநாயகர் சிலை செய்து கொடுப்போம். அதை எங்கள் அம்மா ரொம்ப அன்போடு வச்சு கும்பிடுவாங்க. ஸோ வந்து அப்போ ஆரம்பிச்சது தாங்க சிம்பிளாக விநாயகர் சிலை வச்சு நாங்கள் கும்பிட ஆரம்பிச்சது. இன்றைக்கி நாங்கள் காசு கொடுத்து வாங்கி கும்பிட்றோங்க. விநாயகர் சிலை டெக்கரேட் பண்ணது என்னுடைய கணவர் தான். ரொம்ப சூப்பராக இருக்குங்களா? எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்கள். பூஜை அறையே முழுக்க அலங்காரம் பண்ணதும் அவர் தான். ரொம்ப அழகாக பொறுமையாக பண்ணுவாருங்க. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி உங்கள் வீட்டில் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். பாய், thank you.